Praise the Lord. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. தேவஜனமே, இந்த நாளிலும் தேவனாகிய கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் கிருபையாய் அவர் நடத்துவாராக. தேவனுடைய வழி நடத்துதல், தேவனுடைய பாதுகாப்பு உங்களோடு கூட இருந்து நடத்த ஆண்டவர் உண்மை உள்ளவராயிருக்கிறார். தேவஜனமே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய ஜெபங்கள், நம்முடைய உபவாசங்கள் அது எவ்வண்ணமாய் இருக்கிறது. இன்றைக்கு நமக்கு ஜெபிப்பதற்கு நேரமில்லை, உபவாசிப்பதற்கு நேரமில்லை. உபவாசம் அப்படின்னா என்னன்னு கேட்குற அளவில் இன்னைக்கு காலங்கள் மாறிவிட்டது, சபைகளும் மாறிவிட்டது. எல்லா ஜெபங்களும் இருக்குது. இன்னைக்கு உபவாச ஜெபத்தை உபவாச ஜெபமாய் யாரும் நடத்துகிறது இல்லை. அப்படிப்பட்ட ஒரு கால சூழ்நிலையிலே போய் கொண்டிருக்கிறோம். ஆனால் வேதவசனம் சொல்லுகிறது, மாற்கு ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பதாவது வசனத்தில் வாசிக்கிறோம். வீட்டில் அவர் பிரவேசித்த பொழுது அவருடைய சீஷர்கள் அதை துரத்திவிட எங்களால் ஏன் கூடாமற் போயிற்று என்று அவரிடத்தில் தனித்து கேட்டார்கள். அதற்கு அவர், இவ்வகை பிசாசு ஜெபத்தினாலும் உபவாசத்தினாலுமே அன்றி மற்ற விதத்தினாலும் புறப்பட்டு போகாது என்றார். ஆம் தேவ ஜனமே, ஜெபத்தினாலும் உபவாசத்தினாலுமே அன்றி. இன்றைக்கு சில காரியங்களோடு கூட நாம் போராடி கொண்டிருக்கிறோம். சில காரியங்களோடு கூட யுத்தம் செய்து கொண்டே இருக்கிறோம். எப்படி? சில சூழ்நிலைகளிலே பிசாசு கொண்டு வருகிறதான பல எதிரிடையான ஆவிகள், எதிரிடையான சில பிரச்சனைகள், போராட்டத்தின் காரியங்கள், இவைகளெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில கொண்டு வந்து அவன் என்ன பண்ணுகிறான்? நிறுத்துகிறான். அந்த நேரத்துல அதை மேற்கொள்ள முடியாதபடிக்கு விசுவாசி என்ன பண்ணுகிறானா? விழுந்து போகிறான். விசுவாசி விழுந்து போகிறாள். காரணம் என்ன? வசனம் சொல்லுகிறது, இதை ஏன் உன்னால் மேற்கொள்ள முடியவில்லை என்றால் உன்னுடைய ஜெபம் பூரணப்படுத்தப்படவில்லை. உன்னுடைய ஜெபம் பூரணப்படுத்தப்படவில்லை. உன்னுடைய உபவாசத்தில் நீ குறைந்து காணப்படுகிறாய். ஆண்டவர் சொல்லுகிறார், எப்பா நீ அதை மேற்கொள்ளணும் அப்படின்னா ஜெபமும் உபவாசமும் மிக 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 அவசியம்ப்பா. ஒரு காலகட்டங்களில் நான் நான் செய்திருக்கிறேன். அநேக பரிசுத்தவான்கள் அதை நடத்தி இருக்கிறார்கள். ஒரு காரியத்தை கர்த்தரிடத்திலிருந்து பெற்றுக்கொள்வதற்கு போராடி ஜெபிப்பாங்க.
நாட்கணக்கில் உபவாசம் இருப்பாங்க. அப்போ இன்னைக்கு நம்முடைய உபவாசத்தின் காலங்கள் எங்கே? நம்முடைய ஜெபத்தின் நாட்கள் எங்கே? எத்தனை மணி நேரம் நம்ம தேவ சமூகத்தில் உட்கார்ந்து ஜெபிக்கிறோம்? ஆனா ஆண்டவரை பார்த்து என்ன சொல்லுகிறோம்? என்னால் இதை மேற்கொள்ள முடியலையே, என் வாழ்க்கையில இந்த பிரச்சனை ஓஞ்சு போலியே. திரும்ப திரும்ப சில பிரச்சனையில உங்க வாழ்க்கையில அகப்பட்டுக்கிட்டு இருக்கிறீங்களா? அந்த பிரச்சனைக்கு தீர்வு என்ன தெரியுமா? ஜெபமும் உபவாசம் மாத்திரம்தாங்க. ஜெபமும் உபவாசமும் தான். ஏன் அதை எங்களால் துரத்தி விட முடியாமல் போயிற்று? ஏன் அதை உங்களால துரத்தி விட முடியாமல் போயிற்று? காரணம் என்ன? ஜெபம் இல்லை, உபவாசம் இல்லை. ஜெபம் இல்லை, உபவாசம் இல்லை. கடமைக்கான ஜெபம், கடமைக்காக உபவாச கூட்டங்கள், கடமைக்கான காரியங்கள், இது கடமைக்காகவே செய்து கொண்டிருக்கிறோமே. இல்லை இல்லை இல்லை, ஆண்டவர் சொல்றாரு, எப்பா நீ கடமைக்காக உட்கார்ந்து ஜெபிக்கிறதுனால நீ மேற்கொள்ள முடியாது. நீ போராடணும். ஜெபத்துல ஜெபத்துல போராடணும். உன் போராட்ட குணம், நீ தேவ சமூகத்துல உட்கார்ந்து போராடி பாரு, நீ மேற்கொண்டு வர கர்த்தர் உனக்கு உதவி செய்வார். நீ மேற்கொண்டு வர கர்த்தர் உனக்கு உதவி செய்வார். வேதத்திலே நாம் வாசிக்கும் பொழுது சகல பரிசுத்தவான்களும் தேவ சமூகத்திலே நின்று அவர் அவர்கள் என்ன செய்தார்கள்னா ஜெபித்தார்கள். அவருடைய விண்ணப்பங்களை தேவ சமூகத்திலே வைத்தார்கள். உபவாசம் இருந்து அழுதார்கள், உபவாசம் இருந்து ஜெபித்தார்கள். தானியேலை நாம் வாசிக்கிறோம், சாத்ராக் மேஷாக் ஆபேத் நேகுவை நாம் வாசிக்கிறோம், எஸ்தரை வாசிக்கிறோம், நெகேமியாவிலே வாசிக்கிறோம். இப்படி கர்த்தருடைய பரிசுத்தவான்கள் யாவரும் தேவ சமூகத்திலே அவர்கள் உபவாசம் இருந்து உபவாசம் இருந்து அதை மேற்கொள்ளத்தக்கதாக அவர்கள் பற்றி கொண்டார்கள். தேவ ஜனமே, ஆண்டவராகிய இயேசுவினுடைய வாழ்க்கையில பாருங்க, அவர் தம்முடைய ஊழியத்தை ஆரம்பிப்பதற்கு முன்பாக நாற்பது நாட்கள் உபவாசம் இருந்து தன்னுடைய ஊழியத்தை அவர் ஆரம்பிக்கிறார். அவர் ஆரம்பிக்கிறார். அங்க பிசாசு அவர் சோதிக்க வருகிறான். ஆண்டவர் தேவ வார்த்தையினால் அவனை மேற்கொள்ளுகிறார். காரணம் என்ன? பிதாவோடு இருந்ததான் அந்த ஐக்கியம், பிதாவோடு இருந்ததான ஐக்கியம். இன்றைக்கு உங்களுடைய ஐக்கியம் எப்படி இருக்கு? குமாரனோடும் பிதாவோடும் அந்த ஐக்கியம் உங்களுக்கு பலமா இருக்கா? ஜெபத்தினால் அது உறுதிப்பட்டு இருக்கிறதா? ஆவியானவருக்குள்ளே நிரம்பி ஜெபிக்கிறீங்களா? மேற்கொள்ளத்தக்க பலனை கர்த்தர் உங்களுக்குள்ள வைத்திருக்கிறாரா? உபவாசம் இருந்து அதை மேற்கொள்ளத்தக்க கிருபையை தேவனிடத்திலிருந்து பெற்று இருக்கிறீங்களா? ஆண்டவர்கிட்ட கேளுங்க, ஆண்டவரே மேற்கொள்ளக்கூடிய கிருபையையும் திராணியையும் எனக்கு தாரும். என் வாழ்க்கையில சில தரித்திரங்கள், ஜெபத்தை போடுங்க, உபவாசத்தை கூறுவீங்க, அந்த தரித்திரத்தின் சூழ்நிலை விட்டு வெளிவர கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். வெளிவர கர்த்தர் உதவி செய்வார்.
ஏன் நம்முடைய வாழ்க்கையில பல தடைகள், பல தடைகள், வைக்கிற இடத்துல எல்லாம் தடை, கையை வைக்கிற இடத்துல எல்லாம் தடை, செய்யற இடத்துல எல்லாம் தடை. காரணம் என்ன? காரணம் என்ன? உன் வாழ்க்கையில ஜெபம் இல்லை, உன் வாழ்க்கையில உபவாசம் இல்லை. தேவ சமூகத்துல ஜெபித்து உபவாசம் என்று மேற்கொண்டு பாருங்க, தேவன் அவைகளிலே ஒரு மேலான கிருபையை கர்த்தர் தந்து நடத்துகிறதை காண ஆண்டவர் உதவி செய்வார். ஆம் தேவ ஜனமே, ஆம் தேவ ஜனமே, ஏன் எங்களால் கூடாமற் போயிற்று? இன்னைக்கு அநேகருடைய கேள்வி அதுதான். இன்னைக்கு இந்த வார்த்தையை கேட்டுட்டு இருக்க உங்க எல்லாருடைய கேள்வி அதுதான். ஏன் எங்களால செய்ய முடியாம போயிற்று? ஏன் எங்க குடும்பத்துல எங்களால வெளியே வர முடியாம போயிற்று? ஏன் எங்க வாழ்க்கையில் இந்த பிரச்சனையை விட்டு எங்களால கடந்து வர முடியாம போயிற்று? ஜெபம் இல்லை, உபவாசங்கள் இல்லை, ஆதியில் கொண்டிருந்ததான அன்பு இல்லை. என்று சொல்லுகிறார், நீ ஜெபத்தை கூறுவி, உபவாசத்தை அறிவி, தேவ சமூகத்துல உட்கார்ந்து ஜெபி. தேவன் சகலவற்றையும் மேற்கொள்ள உங்களுக்கு வேண்டிய கிருபைகளை தர, சகல தடைகளையும் கர்த்தர் உடைத்தெறிய அவர் வல்லமை உள்ளவராக இருக்கிறார். உங்களுக்கு முன்பாக ஒரு நல்ல பாதையை, திறந்த வாசலை கர்த்தர் வைத்து நடத்துவார். கண்களை மூடி ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் ஆண்டவரே, தங்களுடைய வாழ்க்கையில் ஜெபம் பெருகட்டும், உபவாசம் பெருகட்டும், தேவ சமூகத்தில் காத்திருக்கிற அனுபவங்கள் உண்டாகட்டும். ஆண்டவரே, காத்திருந்து ஜெபித்து பிசாசை மேற்கொண்டு வருவதற்கு உம்முடைய பிள்ளைகளுக்கு உதவி செய்யும். தாழ்த்தி உம்முடைய கரங்களில் ஒப்பு கொடுக்கிறோம். எல்லா தடைகள் உடைக்கப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஆம் தெய்வ பிள்ளையே, உடைய வாழ்க்கையில் ஏன் சில காரியங்களில் கூடாமற் போயிற்று? காரணம் ஜெபம் இல்லை, காரணம் உபவாசம் இல்லை. ஆண்டவர் உங்களோடு கூட பேசின வார்த்தை, நீங்கள் ஜெபிக்கும் பொழுது உபவாசிக்கும் பொழுது அந்த தடைகளை உடைத்து வெளியே வர உங்களுக்கு முன்பாக தேவன் ஒரு திறந்த வாசலை வைத்து நடத்த அவர் போதுமானவராக இருக்கிறார். God bless you. God bless you. God bless.